கன்னியா ராசி கன்னியா லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு சூரிய மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயோடைய இணைவு 4ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, இந்த ராசி இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, என்ன மாதிரி குணாதிசயங்கள்லாம் மாறி இருக்கு, நிச்சயமாக பார்க்கலாம். கன்னியா ராசின்னு சொல்றதா இன்னைக்கு கலங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ராசின்னு சொல்றதா? ஏங்க கலங்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, இந்த ராசியை பொறுத்தவரை ராசிக்கு 11ஆம் அதிபதியே ராசியில வர்றாரு. அப்ப எல்லா விஷயத்தையும் டக்கு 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 டக்குன்னு ஜெயிச்சிருவாங்க வாழ்க்கையில. எல்லாரையும் தூக்கி விடவும் தெரியும், இந்த கை இறக்கி விடவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குணங்கள் இருந்தாலும் மிதுனம் கன்னி ரெண்டு இருந்தாலும் கன்னி எப்பவுமே தூக்கி விடுற வேலையை தான் செய்யும். அறிவு சார்ந்த ராசி. நீ உயரும் போது எல்லாத்தையும் உயர்த்தி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரே ராசி என்னன்னா கன்னி தான். நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், என் கூட இருக்கவங்களும் என் கூட சேர்த்து உயர்த்தி விட்டாங்க. இவரே ஒரு ஆரம்பத்துல ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நிறைய பேருக்கு வந்து அந்த விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. கன்னியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா நாலேஜபிள் பர்சன். நீங்க படிச்சிருக்கீங்களோ இல்லையோ, எந்த தொழிலுக்கு போனாலும் கன்னி ராசியை பொறுத்த வரையுமே அந்த தொழிலில் அவங்க ஃபர்ஸ்டா இருப்பாங்க. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எந்த வேலை கொடுத்தாலும் சரி. ஏன்னா காலபுருஷனுக்கு வேலை ஸ்தானத்துல அவங்க பிறந்திருக்காங்க. அப்ப இந்த வேலை எப்படியாவது வாழ்க்கையில உயரணும் அப்படிங்கிற எண்ணங்கள், அதுக்கு உண்டான முயற்சிகள் அதிகமா போடக்கூடிய ராசி. எல்லாருக்குமே வந்து உயரணும்னு ஆசைதான். அந்த உயரத்துக்கு போகக்கூடிய எஃபர்ட்ஸ் யார் அதிகமா போடுறாங்கன்னா இவங்க தான். எல்லாரும் வளர்ந்து இவங்களை வளர்த்தி விடுவாங்க. புத்திநாதனான இந்த ராசி பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா புத்தி குறிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. ஒன்ன உருவாக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரிஞ்ச உங்களுக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்கீங்க பொருளாதாரத்துல. இதுல கண்ட சனி ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் திக்பலம்னு பேசுறதா நம்ம கண்ட சனின்னு பேசுறதா, இல்ல ராசியை சனீஸ்வர பகவான் பார்த்து கொடுமையான பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பேசுறதா. அப்ப குண ரீதியாக நிறைய மாற்றங்கள் கன்னி ராசியை பொறுத்தவரையும். குழந்தைகளுக்காக வாழக்கூடிய ராசி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீட்லயே எதிரி போல, நீ யார், எனக்கு இங்க இன்னும் இங்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு மனசுக்கு சரிப்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் தான் இன்னைக்கு உங்க மேல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க யாரா வேணாலும் இருங்க, திருமண வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் வந்திருக்கு, நான் விட்டு கொடுத்துருக்கேன். இந்த ரீசெண்ட் டைம்ல வர பிரச்சனைகள்லாம் என்னால விட்டு கொடுக்கவே முடியல, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட சொந்த வீட்லயே எதிரி போல யாரோ நீ அப்படிங்கிற மாதிரி மனைவியெல்லாம் கிட்டத்தட்ட பேசிய ஒரு 2 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான். நான் இப்பவே வீட்டை விட்டு வெளியே போனாலும் அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு இது பிரச்சனைகளும் இல்லை. ஏன்னா நான் அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை பண்ணி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. உங்க பொருளாதாரத்தையே வாங்கி உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனைகள் வந்ததுன்னா அது கன்னியா ராசி தான். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரெண்டு பேருமே இந்த நேரத்துல விரத்தி தன்மையில அதிகமாக முடிவெடுப்பாங்க. இந்த பிடிவாதம் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக வெளிப்படும். யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதுல அதிகமா பாதிப்படைகிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி தான். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரெண்டு பேர் போட ஃபைட்ல அதிகமா காயப்படுறது கன்னி தான். கடைசியில கன்னி தான் போய் மன்னிப்பு கேட்கற மாதிரி இருக்கும். அதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி கன்னியா லக்னமா இருந்து கன்னியா ராசி மீன லக்னமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கொடுமையிலும் கொடுமைன்னு சொல்லிடலாம். கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த காலங்கள் எல்லாமே நிம்மதியாவே இல்லை அப்படிங்கிறத அசால்ட்டா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆளுமை திறன் ரொம்ப அதிகமா இருந்தாலும் யாருங்க மிரட்டுறது சொன்னா கேட்குறா, பேசுறது சொன்னா கேட்குறா, யாரா இருந்தாலும் சின்ன குழந்தை கூட என்னோட வீட்டுல நான் பேசுறதை கேட்கவே இல்லை. நல்ல பொருளாதாரத்துல ஒரு உயர்வான சூழ்நிலையில இருந்தீங்க. இன்னைக்கு அந்த பணங்காசு தான் இருக்குது, நிம்மதியே இல்லைங்க. என்னோட குடும்பத்துல இதுதான் பிரச்சனைன்னு என்னால வெளியே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அது மனைவியா இருந்தாலும் கணவர் பத்தி, கணவரா இருந்தாலும் மனைவி பத்தி, இந்த சொல்ல முடியாத வருத்தங்களும் காயங்களும் டெய்லி நகர்ந்துட்டே இருக்குங்க. இன்னைக்கு உட்கார்ந்து ஆறுதல் தேடுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லை. உங்க பிரச்சனையை வெளியே சொல்ல முடியாது. கன்னி ராசி இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, ராசிக்கு 6ஆம் அதிபதி, அதாவது மேஷத்துக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி பொதுவாகவே யாருக்கிட்டையும் இதுதான் எனக்கு பிரச்சனை, இதெல்லாம் எனக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஷேரே பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நீங்க ஷேர் பண்ணிருந்தாலும் பல பேர் பேசும்படியான அந்த பிரச்சனைகள் மாறிடுது. Note this point. இதே மாதிரி பிரச்சனையை முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. இப்போ தெளிவா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லியிருந்தேன், இந்த நேரத்துல யாருக்கிட்டையும் எதையுமே ஷேர் பண்ணிடாதீங்க, பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அவர் இதை கேட்காம மன ஆறுதலுக்காக 2 பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த 2 பேரும் ஊர்ல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் அந்த பிரச்சனையை சொல்லிட்டாரு. இவனுக்கு இப்படியாம நீ சொல்லிடாத, இவங்களுக்கு இப்படியாம நீ சொல்லிடாத அப்படின்னு. இன்னைக்கு கிட்டத்தட்ட எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இது என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா கௌரவத்திற்கு அவர் முக்கிய பிரசன்ட் கொடுக்கக்கூடிய நபர். ஏன்னா இங்க கன்னியிலேயே வந்து பாத்தீங்கன்னா குரு இருந்தாரு. அப்ப நான் சொல்லியிருந்தேன், நீங்க கௌரவத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க, இந்த மாதிரி கௌரவம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வெளியே சொல்லிடாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, அதை நீங்க தாங்க மாட்டீங்க அப்படின்னு. ஏன்னா அதிகபட்ச மன உளைச்சல் அவருக்கு கொடுத்துருக்கு. ஸோ அப்போ அவர் கேட்கவே இல்லை. ஆறுதலுக்காக 10 வருஷம் பழகணும் மேடம், 15 வருஷம் பழகணும் மேடம், ஃப்ரெண்ட்ஷிப் தான் மேடம், எல்லாத்துமே என்னை பத்தி தெரியும் மேடம்னு. இருந்தாலும் கிரகங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த தசா புத்தி ஆரம்பிக்க போது, கவனமா இருங்கன்னு இண்டிகேட் பண்ணியும் அவர் அந்த விஷயத்தை திருப்பி பண்ணிட்டாரு. இன்னைக்கு ப்ராப்ளம் மேல ப்ராப்ளம். அவரே இன்னைக்கு இது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல மேடம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு என்னுடைய பிரச்சனைகள், இதனால என்ன வந்து மன உளைச்சல்கள் எனக்கு ரொம்ப, வீட்டை விட்டு நான் வெளியே வரல, நானு தட்டு தடுமாறி என்னோட ஃபேஸ் வேல்யூவே காமிக்கிறது கூட நான் வரல. இன்னைக்கு அவர் சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கார்.
என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, வருத்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதனால ஒரு பெரிய மன உளைச்சல்ல இருக்காங்க. ஸோ இது எப்ப சரியாகும் அப்படிங்கிறது பிறந்த கால ஜாதகத்தை பார்த்து தெளிவா இந்த பிரச்சனை இந்த மேல காலம் வரையும் தான் இருக்கும், அதுக்கு மேல சரியாயிரும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, இந்த விஷயங்கள் இந்த நேரத்துல கவனமா இருக்கணும், இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்திருக்கு, பின்னாடி இதெல்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, இது எல்லாமே எப்படி, இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் கடமைப்பட்டிருக்கு. அது ஒரு கிளியர் போட்டோகிராஃபி மாதிரி, அது என்ன இருக்குதோ அந்த விஷயங்கள்லாம் நீங்க நோக்கி போகலாம், போகக்கூடாது அப்படிங்கிற தெளிவான ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத அதை சொல்லிடும். ஸோ ஒரு மனுஷனுக்கு தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நம்ம பேசக்கூடிய இப்ப அனைத்துமே கோச்சாரம் அப்படிங்கிறத ஒரு 20 to 30% மட்டும்தான் பலன்களை கொடுக்கும். அதுவும் பிறந்த கால ஜாதகத்துல எந்த கிரகமும் இல்லாத போதுதான். அப்போ கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு எங்க குருவோட சேர்ந்து சந்திரன் இருந்தது, கூட ஒரு ராகு இருந்தார். அப்ப நம்ம அவர்கிட்ட சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி பிரச்சனை. அப்ப பிறந்த கால ஜாதகத்துல உங்களுக்கு சந்திரனோட கேது இருக்கலாம், அல்லது குரு வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல இருந்து பார்க்கலாம், இல்ல பிறந்த கால ஜாதகத்திலே சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழுல திக்பலமா இருந்து பார்க்கலாம். நிறைய காம்பினேஷன், நவாம்சத்துல நீசம் அடைஞ்சிருக்கலாம், வக்ரம் அடைஞ்சிருக்கலாம், எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா குரு சூரியனோட சேர்ந்து சிவராஜ யோகத்துல இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் தான் ஒரு விஷயத்த பதில் சொல்றதுக்கு 100% காத்துட்டு இருக்கு. இந்த Suriya mangala yogam இந்த கன்னியா ராசிக்கு சற்றே ஒரு நல்ல பலன்கள் கொடுக்குமா? நிச்சயமாக சொல்லலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்யாணம். கன்னி ராசி பொறுத்தவரை செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிற, சம்பாரிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிற, தொழில் நல்லா செட் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிற, வீடு கட்டிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஏன்னா தன்மான சிங்கம். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுக்காக திருமண வாழ்க்கையை திருப்பி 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 போஸ்ட்பான் பண்ணிட்டே இருப்பாங்க. 35 வயசு 30 வயசுக்கு மேலதான் யோசிப்பாங்க, அதுக்கு முன்னாடி யோசிக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்ன யோசிப்பாங்க, அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, அம்மா இருக்காங்க, அவங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டானா மத்தவங்க இவங்க இன்னைக்கு பாருங்க, நம்ம நிறைய கன்னியா ஜாதி பார்த்துட்டோம். கன்னி ராசி பொறுத்த வரையும் நம்ம கேட்கும் போது சொல்லியிருந்தோம், அம்மாக்காக வெயிட் பண்ணுனீங்களா? ஆமா மேடம், வீட்டுக்காக அம்மா தனியா இருந்தாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் போகட்டும்னு வெயிட் பண்ணி இன்னைக்கு வந்து இத்தனை நேரம் ஆயிடுச்சு திருமணம், இன்னைக்கு நடக்குமா நடக்காதான்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா வயசு பாத்தீங்கன்னா 36 ஆச்சு. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கல்யாணத்துக்கு உண்டான தசா புத்தி அமைப்பே இல்லை. அப்போ அவங்க கிட்ட சொல்லியிருந்த இந்த டைம் வரையும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ கல்யாணத்துக்கு உண்டான தசா புத்தி வரும்போது நம்ம நிச்சயமாக கல்யாணம் பண்றது, எந்த விஷயங்கள் இருந்தாலும் அதை ஓரங்கட்டிட்டு இந்த விஷயம் நடக்கும்போது அதை ஏத்து பழகிக்கணும். அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருமணம் சார்ந்த விஷயத்துல இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு 7ல இருந்து சனீஸ்வர பகவான் பார்க்க, இப்ப திருமணத்துக்கு எண்ணமே இருக்காது சுத்தியுமே. ஆனா நம்ம திருமணம் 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 திருமணத்துக்கு ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டே இருப்போம். ஆனா அவங்க என்ன பார்க்கும்போது ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, வேண்டான்னு சொல்லிடுறாங்க, மன அழுத்தத்துக்கான ஏதாவது ஒரு காரணம் காட்டி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி காம்பினேஷன் வரும்போது நம்ம யோசிச்சு நிதானமாக முடிவெடுக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்குமே இது பாசிட்டிவான டைமான்னு கேட்டீங்கன்னா எஸ்.
கடன் வாங்குறதுல அவசரம் மட்டும் காட்டிடாதீங்க கன்னிவாசி. நிறைய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதெல்லாம் நல்லா இருக்குமா, எனக்கு செட் ஆகுமா, போனால் வந்து நான் லாங் டைம் இருக்க முடியுமா அப்படின்னு நிறைய யோசனைகள் வரும். அதனால புதிய வாய்ப்புகள் எல்லாமே அக்செப்ட் பண்றதுக்கு பழகிக்கோங்க. உங்களை டீஃபேம் பண்றவங்க பக்கத்துல போகக்கூடாது. இப்போ உங்களுக்கு தேவை மோட்டிவேட் ஆனால் பண்றதுக்கு யாருமே இல்லை. முடிஞ்சா தனியா இருங்க, இல்லைன்னா ரொம்ப ட்ரஸ்டபிள் அப்படின்னு ரொம்ப வருஷமாக என் கூட இருக்காங்க, அவங்களுக்கும் உள்ளூர் பீப்புளுக்கும் சம்மந்தமே இல்லை, இல்லைன்னா அவங்களுக்கும் ரிலேட்டிவ்க்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸை தேர்ந்தெடுத்து அவங்க கூட உங்களுடைய பர்சனலாக ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை டீஃபேம் பண்றவங்க பக்கத்துல போகாதீங்க. அவங்க திருப்பி திருப்பி உங்களுக்கு காயத்தை மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குடும்பத்துல இன்னைக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இன்னைக்கு பெத்த குழந்தைகள்னாலே உங்களுக்கு இன்னைக்கு அவ்வளோ ஒரு பாதிப்பு தைரியமா சொல்லலாம். எங்கேயுமே வெளியே போக முடிய மாட்டேங்குது இந்த பொண்ணு இந்த பையன் பண்ணின விஷயத்தினால அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் நீங்க நிறைய கேட்டிருக்கீங்க. கன்னிராசி பொறுத்தவரைக்கும் இதுதான் இன்னைக்கு அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகும். பொறுமையோடு கடந்து செல்லுங்கள். ஆல்ரெடி கேது பகவான் 12ஆம் இடத்துல உங்களை முத்தி மோட்சத்தை நோக்கி தான். இன்னைக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங்ஸும் சரியா பண்றதில்ல, ஒரு அன்றாடம் பண்ணக்கூடிய விஷயங்களும் சரியா பண்றதில்ல. இனியுமே இந்த முத்தி மோட்சம் அந்த மாதிரி ஒரு 35 வயசா இருந்தாலுமே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபெடப்பான மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்துருவாங்க. இனி அது எல்லாமே மாறப்போகுது. அதனால ஒரு தலை சிறந்த ஒரு யோகமாக இந்த suriyan பிளஸ் இந்த செவ்வாயின்னு சொல்லக்கூடிய Suriya mangala yogam 4ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம். ராசிநாதனும் பாருங்க 3ஆம் இடத்துல. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியமான சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாம் பண்ணக்கூடாது எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் தான். இதை கொண்டு போய் அப்படியே வச்சு பொருத்தி பார்க்கக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.